வணக்கம். ஒரு பாலியல் குற்றவாளி கட்சி நடத்தினா அந்த கட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் தான் seeman. seeman வந்து அந்த நடிகை vijayalakshmiயோட தொடர்பு, அதை பற்றி நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த இதில் வந்த பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கேஸ் ஏதோ அட்டன் பண்ணிட்டு வரும்போது ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாப்புலன்னா, என் பொண்டாட்டி என்னைய அசிங்கமாக திட்டினா, போயும் போய் நம்ம கொல்லையில் இவ்வளோ பொம்பளைகள் இருக்கும்போது அவள் தான் உனக்கு கிடைச்சாளா அப்படின்னு சொல்லி திட்டுனா அப்படின்னு சொல்லும்போது seeman தன்னுடைய சொந்த வாயாலே என்ன பண்ணுறாப்புல, தான் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படிங்கிறத ஒத்துக்கிறாப்புல. அப்போ தலைவன் அப்படி இருக்கும்போது அவன் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டாம். அதனால் அந்த கட்சியில் idumpavanamkarthi, sattaiduraimurugan அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் இருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே இந்த பெண்களை வந்து பாலியலாக என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க, அவங்கள என்ன பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த idumpavanamkarthi கூட இப்போ ரீசெண்டாக ஒரு ஆடியோ வந்து அவன் ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றி அது கர்ப்பமாயிருச்சு அப்படின்னு கூட பரவலாக பேசப்படுது. அப்படிங்கும்போது இப்போ இவங்களோட எண் வேலை ஃபுல்லாக என்னவா இருக்குது, கட்சி நடத்துறது முக்கியமான வேலை கிடையாது. இவங்க இப்படி பெண்களை வந்து பாலியலாக பயன்படுத்துறது தான் இவங்களோட முக்கியமான வேலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்தில் அந்த கட்சியில் நாம் தமிழரில் காளியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் seeman அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் seeman மாதிரியே பொய்யெல்லாம் அவுத்து விடக்கூடிய ஒரு பெண் இருக்காப்புல. அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறாப்புல, தரந்தாழ்ந்து பேசி அது ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை என்ன பண்ணிட்டாப்புல, அசிங்கப்படுத்திட்டாப்புல. அப்போ இந்த சீமானோட செயல்பாடுகள்லாம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கட்சிகள் இருக்கக்கூடிய பெண்களை எந்த முறையில் இவங்க அணுகுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்க வேண்டியது இருக்குது. நித்யானந்தா வந்து பல பெண்களோடு ஜாலியாக சல்லாபம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையே, வெள்ளை பிகரா வெளிநாட்டு பிகரா நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவில் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. erithithiriya அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் அங்கே ஆண்களோட சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படிங்கிறனால அங்குள்ள ஆண்கள் எல்லாரும் ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணணும், ரெண்டு ரெண்டு பெண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த நாட்டுக்கு சீக்கிரமாக பாஸ்போ பாஸ்போர்ட் வாங்குடா தம்பி அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாப்புல, seeman சொல்கிறாப்புல. அப்போ இங்கே உள்ள பெண்கள்லாம் என்ன பண்ணியாச்சு, சீரழிச்சாச்சு. இன்னுமே எரித்திரியாவில் போய் அங்கே உள்ள பெண்களை சீரழிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆசையும் விருப்பமும் யாருக்கு இருக்குது, சீமானுக்கு இருக்குது. அப்போது இங்கே sattaiduraimurugan ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஆடியோ வீடியோ அதே மாதிரி எடுக்கிறதுல அவன் பெரிய கை திறந்தாள். அவன் தான் ஒரு சாட்டைன்னு ஒரு சேனல் வேறு வச்சுருக்கான். அந்த சேனலில் ஏதோ ஒரு வீடியோ போட்டானான். அப்போ போட்டதுனால அதுக்கு பதில் சொல்கிற விதமாக அண்ணன் ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தாப்புல. அந்த ஆடியோ இப்போ வெளியே வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் அவன் பயன்படுத்துகிற வே வார்த்தையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமான வார்த்தை.
இவன் வந்து நேராக நம்மகிட்ட சொல்ல மாட்டான், நேராக வீடியோ போட்டு வெளிநாட்டில் உள்ள இந்த வெண்ணெய்களுக்கு சொல்லுவான். அவனுங்க தான் நமக்கு எல்லாத்தையும் போட்டு நம்மளை நெருக்கடி கொடுப்பானுங்க. அவங்க அடிப்படையில் தான் நம்ம போய் என்ன வேண்டியது இருக்குது, போராட்டம் நடத்த வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு வெண்ணெய்கள் சொல்லக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஈழத்திலிருந்து போன பல தமிழர்கள் தான் இவங்களுக்கு காசு பணம் கொடுத்து இவங்க கார்லையும் பங்களாவிலையும் இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. அவங்கள பார்த்து இவன் வெண்ணெய்ன்னு சொல்கிறான் சொன்னால் அப்போ இவனோட கட்சி அரசியல், இவனோட கொள்கை கோட்பாடு என்னங்கிறத நம்ம தான் சிந்திக்கணும். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அந்த veeralakshmi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இங்கே ஒரு சின்ன கட்சி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த அம்மா vijayalakshmi அப்படின்னு சொல்லக்கூடிய seeman ஓட முன்னாள் மனைவி. அவங்கள வந்து ஸ்டேஷனுக்கும் அங்கிட்டு இங்கிட்டும் இந்த அம்மாவுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும்னு அலைஞ்சாங்க. அந்த நேரத்தில் ஒரு வந்த ஒரு ஆடியோன்னு நினைக்கிறேன். அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த seeman அவ ஒரு புழுக்க அப்படின்னு சொல்லி பேசுகிறான். யாரை? அந்த veeralakshmiயை வந்து ஒரு புழுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே நேரத்தில் அந்த அம்மாவை என்ன சொல்கிறான்னா, இதை விட தரம் தாழ்ந்து ஒரு மனுஷன் ஒரு பெண்ணை பேச முடியாதுங்கிறதுக்கு இந்த வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. அவள் என் தொடை தண்டி கூட இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு சொன்னால், அப்போ இவன் வந்து பெண்களை எவ்வளோ தூரம் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பார்க்கக்கூடியவன் அப்படிங்கிறத நாம் வந்து உறுதிப்படுத்தி இங்கே வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ இந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே குடும்பத்தில் ஆண் பெண்கள் சகோதர சகோதரிகள் எல்லாரோடையும் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இந்த இப்படி தரம் தாழ்ந்து பேசக்கூடிய ஒரு நபரை வந்து நாம் தமிழர் கட்சியில் போய் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க உங்களையும் எப்படி நடத்துவாங்க, அவங்க உங்களை எப்படி மதிப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிங்க பெண்களே. அதே மாதிரி இந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்கள்லாம் இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெருமைப்படுறதை விட அவமானப்படுறது தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த கட்சியை விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து விலகி நல்ல ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்து, இல்லாட்ட நீங்கள் வேறு ஏதாவது கட்சியை கூட நீங்கள் உருவாக்கி கூட அதில் என்ன பண்ணலாம், நீங்கள் பயணிக்கலாம். அப்படி பயணித்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இப்படி ஒரு பாலியல் குற்றவாளி நடத்தக்கூடிய கட்சியில் நீங்கள் தொடர்ந்து பயணிச்சிங்கன்னா உங்களையும் என்ன சொல்லுவாங்க, பாலியல் குற்றவாளின்னு தான் சொல்லுவாங்க. பனைக்கு கீழே உட்காந்து பாலை குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி பழமொழி தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா பாலியல் குற்றவாளியோடு இருந்துக்கிட்டு இருக்க நீங்கள் மட்டும் எப்படி வந்து நல்லவர்களாக இருக்க முடியும் அப்படின்னு தான் சமூகம் பார்க்கும். அதனால் ஒட்டுமொத்த பாலியல் குற்றவாளியும் இந்த பிஜேபியிலையும் நாம் தமிழர்லையும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நாம் அந்த கட்சிகளை கட்சின்னு சொல்கிறத விட அதை ஒரு அசிங்கம்னு தான் சொல்லணும். அந்த அசிங்கத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிறத விட இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.